bison இன்றைக்கு அமீர் அவர்கள் அற்புதமான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கிறார். உங்களது பார்வையில் அது சாதியமாக இருக்கலாம், என்னுடைய பார்வையில் சமூகங்களில் நிகழ்ந்திருக்கிற சம்பவங்கள்.
ரெண்டு தனிப்பட்ட நபருடைய சண்டையை தான் ஜாதி சண்டையாக ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிப்பு அடைந்து விடக்கூடாது, அது யாரால் பாதிப்பு வருகிறது என்பதை உற்று நோக்குகிறார். அப்படி பார்க்குகிற போது தான் அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், கிராமங்களில் நாம் என்னதான் தமிழ் தேசியம் பேசினாலும், நம்ம என்னதான் வந்து எல்லா தரப்பு மக்களும் என் மக்களேன்னு பேசினாலும், அண்ணன் திருமாவை எழுச்சி தமிழர் சாதியாத்தானே பார்க்குறான். தேவேந்திரகுல அந்த மக்களுக்கும் நாடார்களுக்கும் என்ன போட்டினா, பார்த்தாலே தீட்டுன்னு என்னை வச்சுருந்தீங்களாடா, உன்னை தொட்டா தீட்டு, என்னை பார்த்தாவே தீட்டுன்னு இந்த சமூகத்தில் பரப்பி வச்சாங்க. படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விளையாட்டை மையமாக வைத்து படம் எடுத்தாலும் அது வெற்றிகரமாக ஓடிடும். இதில் கபடியை வந்து முதன்மைப்படுத்தியிருக்கிறார் mari selvaraj. பைசனில் அதை மேலோட்டமாக அழகாக தொட்டு மக்களுக்கு எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லிவிட்டு கடந்து போயிருக்கிறார் mari selvaraj.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சிட்டி பாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் முகிலன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். சமீபத்தில் mari selvaraj படைப்பில் bison திரைப்படம் வெளியாக இருக்குது. mari selvaraj படம் இருந்தாலே ஜாதி படமாக இருக்கும் அல்லது எதனா அரசியல் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
bison. சிங்கம் வந்த கதையை கேளு, தங்க தலைவன் பிறந்தான் பாரு, பச்சை புள்ள கொஞ்ச நேரம் பாராண்ட பசுபதிய கேளு. இது மகத்தான போர் மரபு. மண்ணுரிமை காப்பதற்காக மக்களை நேசித்த தலைவர் ஒரு சமூகத்திற்குள் அடங்கி போனான் என்பதுதான் வரலாறு. பசுபதி பாண்டி எண்ணற்ற கனவுகள், எண்ணற்ற சுமைகள் அவன் பிறந்து வாழ்ந்த காலங்களில். தூத்துக்குடி மாவட்டம் மேலலங்காத்தட்டுவில் 1960களில் சிதம்பரத்திற்கும் வேலம்மாளுக்கும் பிறந்த ஒரு மகன். சமூகத்தில் படித்து முன்னேற வேண்டும் என்ற பெருத்த கனவு அவருக்குள் இருந்தாலும் சாதியம் அவரை பாடாய்ப்படுத்தியது. bison இன்றைக்கு அமீர் அவர்கள் அற்புதமான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கிறார். கலவரம் தென் பிராந்தியத்தில் இன்றைக்கும் ஆறாத இரத்த வடுக்களாக ஆறாய் ஓடுகிறது. 60க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நிகழ்ந்து முடிந்திருக்கிறது. முதல்ல ஒரு செய்தி, பைசனில் mari selvaraj அவர்கள் ஏற்கனவே 5 படைப்புகளை கொடுத்திருக்கிறார். உங்களது பார்வையில் அது சாதியமாக இருக்கலாம், என்னுடைய பார்வையில் சமூகங்களில் நிகழ்ந்திருக்கிற சம்பவங்கள் அது பார்ப்பவருடைய பார்வையில் இருக்கு. mari selvaraj வாழை என்கிற திரைக்காவியத்தை இந்த மக்களுக்கு கொடுத்தார். மாபெரும் வெற்றி அடைந்த படம். ஒரே ஒரு இடத்துல தான் அப்படி சாதியை சொல்லிட்டு போயிருப்பார். என் வாழை தோட்டத்துக்குள்ளே வந்து பசியாத்துறதுக்கு என் தோட்டம் மாட கிடச்சிச்சு அப்படின்னு சாதியை சொல்லாமல் கடந்து போயிருப்பார். இன்றைக்கு இந்த திரைப்படத்திலும் பைசனிலும் பசுபதி பாண்டியனுடைய இந்த கேரக்டர் என்பது மிக வலுவாக அரை மணி நேரத்தில் அற்புதமாக சொல்லி முடித்திருக்கிறார் என்று பார்க்கிற போது இந்த சமூகத்தில் புரையோடி கிடக்கிற அவலங்களை கேவலங்களை தோலுரித்திருக்கிறார். அப்படித்தான் நம்ம பார்க்கணும் இந்த படத்தில். புல்லாவரம் சிங்காரம் என்கிற ஒரு அவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உப்பளங்கள் நிறைய இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து இவங்களும் அந்த வேலையை பண்ணுறாங்க. நீர் பாய்ச்சுவதில் தகராறு, இதுதான் பிரச்சனை. கிட்டத்தட்ட 1500 ஏக்கருக்கு மேலாக சொந்தக்காரராக இருந்த பண்ணையார் குடும்பங்கள், அங்கே வேலை செய்கிற அன்றாடங்காட்சி மக்களுடைய கூலி பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை வந்து ஒட்டிக்குது. புல்லாவளி சிங்காரத்திற்கு நீதி வேண்டும் என்பதற்காக பசுபதி பாண்டியன் அவரோடு இணைந்து நேர்மையாக போராட வேண்டும் என்று துடிக்கிறார். தண்ணி பிரச்சனை தானே, உப்பளங்களில் பாய்ச்சப்படுகிற தண்ணிக்கு பிரச்சனை. ஆனால் விவசாயத்திற்கு ஏற்படுகிற பிரச்சனை என்பது வேறு, கூலி உயர்வு பிரச்சனை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா,
சார், ஆனால் இது வந்து ரெண்டு தனிப்பட்ட நபருடைய சண்டையை தான் ஜாதி சண்டையாக ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பசுபதி பாண்டியனுடைய தனிப்பட்ட இதுவும் அதே போல் வெங்கடேஷ் பண்ணையாரோட இங்கே ரெண்டு பேரோட தனிப்பட்ட மோதல் தான் அது ஒரு சாதிய மோதல் ஆகுதுன்றாங்க. அது எப்போ அந்த மோதல் உண்டாகிறது, அது எதனால் வந்தது அந்த மோதல், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பை இவர் ஏன் தொடங்கினார் அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு ஆதரவான நிலையில், குறிப்பாக அவர் சார்ந்த சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிப்பு அடைந்து விடக்கூடாது, அது யாரால் பாதிப்பு வருகிறது என்பதை உற்று நோக்குகிறார். அப்படி பார்க்குகிற போது தான் அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், அதாவது 1993 ஜனவரி 24 சிவசுப்பிரமணியனுடைய ஆளுமை அங்கே அதிகம். அவருடைய மகன் அசுபதி, நான் ஒன்றா சொல்லிட்டு வரணும்னு நினைக்கிறேன். முதல்ல யார் இந்த பசுபதினு நம்ம பேசி ஆகணும். அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, சகோதரிகள் 2 பேர், மகன் ஒருத்தர், மகள் ஒருத்தர். இவருடைய குடும்பம். 16 வயதில் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான குரலை எழுப்புகிறார் பசுபதி. இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பொருளாளராகவும் இருக்கிறார். பிறகு அங்கே தீரன்னு பேராசிரியர் இருந்தார் பாமகவில். அவர் வந்து தமிழ் பாமகவுன்னு ஆரம்பிக்கிறார், தமிழர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறத உருவாக்குறார். அதுலேயும் இவர் போய் சேர்ந்துடுறார். அதற்கு பிறகு ஒரு அரசியலில் காலூன்றுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் காலம் கடந்து போகும். அது என்ன காரணம்னு சொன்னால், இந்த கூலி உயர்வு பிரச்சனையும் நீர் பாய்ச்சுகிற தகராறும் ஒரு சேர அமைந்து விட்டதால் போட்டால் தான் சரியாக வரும் அப்படின்னு பசுபதி பாண்டியன் முடிவெடுக்கிறார். அவரோட அவர் சார்ந்த சமூக இளைஞர்கள் கூட்டு சேர்கிறார். நீங்கள் கேட்டீங்கல்ல, சாதியம் எப்படி வருகிறது அப்படின்னு. பார்க்கிற பார்வையே அங்கே அப்படித்தானே பார்க்குறாங்க. கிராமங்களில் நாம் என்னதான் தமிழ் தேசியம் பேசினாலும், நம்ம என்னதான் வந்து எல்லா தரப்பு மக்களும் என் மக்களேன்னு பேசினாலும், அண்ணன் திருமாவை எழுச்சி தமிழர் சாதியாத்தானே பார்க்குறான். அவர் ஒரு தலைவர்னு எத்தனை பேர் பார்த்துட முடியும்? அப்படித்தான் பசுபதி பாண்டியனுக்கும் அங்கே வந்தது. அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, தொடர்ச்சியாக இந்த மோதல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறாங்க, முடிவுக்கு வரல. காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க, முடிவுக்கு வரல.
வழக்குக்கே போகிறாங்க, முடிவுக்கு வரல. கூலி உயர்வு பிரச்சனை வழக்குக்கே போகுது. ஆக இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தொடர்ச்சியாக இருந்தாலும் சட்டம் அதன் கடமையை செய்ய தடுக்கிறார்கள் காவல்துறை. ஆதிக்கவாதிகளுக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுகிறது. அப்போ என்ன பண்ணலாம்? வேற வழி இல்லை, சிவசுப்பிரமணியனை போட்டுருவோம். அவர் மூத்தவர், அந்த குடும்பத்தில், பண்ணையார் குடும்பத்தில் மூத்தவர். அசுபதி பாண்டியனுடைய அப்பா. அசுபதி பாண்டியன் யாரு? வெங்கடேச பண்ணையாருடைய அப்பா. வெங்கடேச பண்ணையாருடைய ஐயாவை முதல்ல போடுறாங்க இந்த கூலி உயர்வு பிரச்சனை, அந்த தண்ணி பிரச்சனைக்கு. அதுக்கப்புறம் அசுபதி பாண்டியனை கொஞ்ச நாள்ல போட்டுருவாங்க. இது போட்டதுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் அடுத்து சுபாஷ் பண்ணையார், சுரேஷ் பண்ணையார் போன்றவர்கள், வெங்கடேச பண்ணையார் போன்றவர்கள்லாம் கொதிச்சு எழுந்து இது முடிவு கட்டணும்னு தொடங்கியது தான் அந்த போராட்டம். போர், நீயா நானா, அது சாதியாக ஒட்டிக்குது. நாடார் சமூகத்தை சார்ந்த இந்த சுரேஷ் பண்ணையார் குடும்பம் வேற சமூகம் ஒட்டிக்கலை, பசுபதி பாண்டியன் பக்கம் வேற சமூகம் ஒட்டிக்கலை. அப்போ அது சாதி பிரச்சனையாக அங்கே உருவெடுக்குது, நீயா நானா. என்னென்னா இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். சாதி எப்படி அங்கே வந்து வருதுன்னு சொன்னால், முக்குலத்தோர்கள் இருக்காங்க. அதில் தேவர், அகமுடையர், மறவர்னு ஒரு மூன்று சமூக கட்டமைப்பு. இவங்களுக்கும் நாடார்களுக்கும் ஏற்படுகிற ஒரு பிரச்சனை சாதி ரீதியாக, நீ பெரியவனா நான் பெரியவனா. என்னென்னா நாடார்கள் வந்து ஒரு காலத்தில் பார்ப்பனிய தத்துவம் வந்து அவங்கள பயங்கரமான அடிமையாக்கிருந்துச்சு. மாறு வரி கட்டிய சமூகம் அது, தெரியுமில்ல உங்களுக்கு? நிறத்திற்கு வரி கட்டிய சமூகம். சிவப்பாக பிறந்தால் அதுக்கு ஒரு வரி, கருப்பாக பிறந்தால் அதுக்கு ஒரு வரி. இப்படி வாழ்ந்த அந்த சமூகம் படிப்படியாக முன்னேறி காமராசர் ஆட்சி காலத்திற்கு பிறகு தான் உச்சக்கட்ட நிலையை அவர்கள் வந்து மெர்கண்டைல் வங்கி தொடங்குறாங்க, அதில் சேமிக்கிறாங்க, கடைகள் மளிகை கடையில் தொடங்குறாங்க. இன்றைக்கி எங்கேயோ போயிட்டாங்க அவங்க. இருந்தாலும் அன்றாடங்காட்சி மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அந்த சமூகத்தில். பரிதாபத்திற்குரிய நிலைமை. இரவெல்லாம் வந்து ஆற்றுல மண்ணள்ளி யாருக்கும் தெரியாமல் சாந்து சட்டியில் கொண்டே வீட்டுக்குள்ளே குமிச்சு மக்க நாள் அதை வந்து மாட்டு வண்டியில் கொண்டு வந்து அள்ளி அதை வியாபாரத்துக்கு கொண்டு போகிற அந்த சமூக கட்டமைப்பு இருக்குது பாருங்கள், இன்றைக்கி இருக்குது. நிறைய இடத்துல பதநீர் இறக்குற மக்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. பனை மரத்தில் ஏறி பனை தொழிலை செய்யக்கூடிய மக்கள் இன்றைக்கும் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இங்கே ரெண்டு தரப்புக்கும் மோதல் எப்படி என்றால், இந்த முக்குலத்தோருக்கும் நாடார்களுக்கும் ஒரு பெரிய யூகோ, நீ பெரியவனா நான் பெரியவனா, அதை ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வராங்க. ஆனால் தேவேந்திரகுல அந்த மக்களுக்கும் நாடார்களுக்கும் என்ன போட்டினா, பார்த்தாலே தீட்டுன்னு என்னை வச்சுருந்தீங்களடா, உன்னை தொட்டா தீட்டு, என்னை பார்த்தாவே தீட்டுன்னு இந்த சமூகத்தில் பரப்பி வச்சாங்க. யாரை மோத வேண்டுமோ அவர்களை எதிர்த்து மோதாமல் பார்த்தவனையும் தொட்டவனுக்கும் இப்போ பிரச்சனை வந்துருச்சு. அதுதான் இன்னைக்கு வரை அது நீண்டுக்கிட்டே இருக்குது. எங்கே வர நிற்கிதுன்னா தீபக் ராஜா பாண்டியன் படுகொலை வரை இப்போ நின்றுக்கிட்டு இருக்கு. இதற்கு பிறகு அவரை கொலை செய்த மோகன் போன்றவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வேற சமூகம், முக்குலத்தோர் சமூகத்தில் வர்றாங்க. மாறி மாறி இந்த மூன்று சமூகமும் தென் பிராந்தியத்தில், தென் மாவட்டங்களில் மிக மோசமான ஒரு சூழலை இவங்க வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இதில் என்னென்னா மொதன்னு வந்து அசுபதி பாண்டியன் படுகொலை, அதாவது வெங்கடேச பண்ணையாருடைய அப்பா படுகொலை தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக அவங்க உருவாக்குறாங்க. அங்கே தான் வந்து அவருக்கான முதல் எஃப்ஐஆர் போடுறாங்க பசுபதி பாண்டியன் மேலே. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், நிலத்தகராறில் அங்கே இருக்கிற ஒரு வங்கி மேலாளரோட பிரச்சனையாகி, யாருக்கு, சுபாஷ் பண்ணையார் குடும்பத்துக்கும் பண்ணையார் குடும்பத்துக்கும் அந்த வங்கி மேலாளருக்கும் பிரச்சனையாகி அதில் போய் இவர் தலையிடுறார். இவர் தலையிட்டதுக்கு பிறகு என்னன்னா இவன் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு எதிராக தலையிடுறானே, பண்ணையார் குடும்பம் வந்து பசுபதி பாண்டியன் மேலே ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டு அது பெரிய உச்சக்கட்ட மோதலாக வந்து 1993 ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சிவசுப்பிரமணிய நாடாரை படுகொலை செய்கிறாங்க. அதாவது அப்பனை. அதற்கு பிறகு தான் யார் பசுபதி பாண்டியன்னு பேச தொடங்குறாங்க. அப்புறம் அசுபதி பாண்டியனை படுகொலை, இப்படி அடுத்தடுத்து நடக்கும்போது ஒரே குடும்பத்துக்குள்ள இப்போ இதுக்கு பரிகாரம் தேட வேண்டிய இடத்திற்கு நம்ம சிவசுப்பிரமணிய நாடார் பண்ணையார் அவர்கள் குடும்பம் களத்தில் இறங்கு போட்டு பார்த்துருவோம், அப்பனையும் கொண்டுட்டான் ஐயாவையும் போட்டு பார்த்துட்டாங்கிறது தான் வெங்கடேச பண்ணையாருக்கு கோபம், சுரேஷ் பண்ணையாருக்கும் அதான் கோபம். ஆக இப்படியெல்லாம் தொடங்கின இந்த பிரச்சனை சுபாஷ் பண்ணையாருக்கு வந்து அப்பா யார், சிவசுப்பிரமணிய நாடார். அசுபதி பாண்டியன் தான் வந்து வெங்கடேச பண்ணையாருக்கு அப்பா. அப்போ வெங்கடேச பண்ணையாருடைய ஐயா தான் சிவசுப்பிரமணிய நாடார். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் அந்த இப்போ இதில் வந்து 1993 ஜூலை மாதம் 8ஆம் தேதி சிவசுப்பிரமணிய நாடார் படுகொலை அடுத்து நடக்குது. ஃபஸ்ட்டு அது நடக்குது, அது இது நடக்குது, தொடர்ச்சியாக அப்படி போனதுக்கு பிறகு தான் மிகப்பெரிய தாக்கத்தை தென் பிராந்தியங்களில் யாரா நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணுறான், இவன் யார் அப்படின்னு தேடும்போது தான் அது பசுபதி பாண்டியன். இந்த வரலாறை தான் இன்றைக்கி பைசனில் வந்து வச்சிருக்கிறது மட்டும் இல்லை, அது ஒரு அரை மணி நேர கதைக்களமாக போனாலும் துருவ் விக்ரம் அவர்கள் நடித்த நடிப்பு மிக பயங்கரமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஒரு கேரக்டர் பணிக்கை கணேசன் அப்படிங்கிற ஒருத்தர் தான். கபடி பிளேயராக அவர் வந்து அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தில் பிறந்தவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் அர்ஜுனாரா விருது வாங்குகிற அளவுக்கு ஒரு பிளேயராக இருந்தவர். அவர் அதை எப்படியெல்லாம் கடந்து வந்தார் இந்த சாதி அடக்குமுறைகள்லேருந்து, அவருக்கு உதவியவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் தான் இன்றைக்கி துருவுக்கு. அது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விளையாட்டை மையமாக வைத்து படம் எடுத்தாலும் அது வெற்றிகரமாக ஓடிடும். இதில் கபடியை வந்து முதன்மைப்படுத்தியிருக்கிறார் mari selvaraj. சமூகத்தில் ஆழமாக ஒரு கதைக்கலையே திரைக்கதை நம்ம கொண்டு போனோம்னா படம் ஓடாது, ஓட பார்க்க மாட்டான். வேட்டியை இறக்கி விட்டு பூமி கூட்ட விட்டு அழகு பார்த்த ஆதிக்க சமூகம் இன்னும் இருக்கிறது. தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டபோது உள்ளங்கையில் எட்டி நின்று தண்ணீர் ஊற்றி நக்கி குடித்து சந்தோஷப்பட்ட சமூகங்களும் இன்றைக்கும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, மேனியில் மேலாடை போடாமல் அந்த மேலாடையை கழட்டி கம்புக்கூட்டுக்குள் வைத்து கூனி குறுகி நடந்த வரலாறு சீவலப்பேரி பாண்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு விதமான ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கும். சீவலப்பேரி பாண்டி அவர் ஒரு மாபெரும் புரட்சியாளர். அவர் தான் முதல் என்கவுண்டர் தமிழ்நாட்டிலேயே. அப்போ நீங்கள் அதற்கு பிறகு இப்படியே வந்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் வந்து பல இந்த மாதிரியான சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு பிறகு கொலையாளிகளாக மாறி போனவருடைய வரலாற்று சரித்திரங்கள் படமாக்கப்பட்டிருக்கிறது. அதனை மலையூர் மம்பட்டியான் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், காட்டு வழி போகிற பொண்ணு கவலைப்படாதே இந்த கதையில் உள்ள வந்து வேறு விஷயம் இருக்குது. ஆனால் அந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட விதம் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக, வருமானத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அங்கே அவர் பட்ட கஷ்டங்கள் என்ன, அவர் எப்படியெல்லாம் வந்து கருப்பனுடைய ரெண்டாவது தங்கச்சி அடைகிறதுக்கு முயற்சி பண்ணார், எப்படியெல்லாம் வந்து மூத்த தங்கச்சியை கள்ளக்காதலியாக வச்சுக்கினார், இதெல்லாம் படத்தில் வந்து பெருசாக விரிவாக பேசப்படல. கடைசியாக அந்த கருப்பன் வந்து எப்படி மலையூர் மம்பட்டியான வெட்டி வீழ்த்தினார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய காவியம் இருக்குது. இருந்தாலும் கூட இன்றைக்கி பைசனில் அதை மேலோட்டமாக அழகாக தொட்டு மக்களுக்கு எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லிவிட்டு கடந்து போயிருக்கிறார் maariselvaraj என்றால், சமூகத்தை புரட்டி போடுகிற இடத்துக்கு ஒரு துளி போதும், ஒரு அப்படி சுண்டுனா போதும், பத்தி எரிஞ்சு. அதைத்தான் இன்னைக்கு வந்து bison படம் பேசுது.
எங்களுடன் நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.